Praise God. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் விசேஷத்தில் சொல்லப்பட்ட ஏழு சபைகளும் Asia Minor, modern day Turkey, துருக்கி என்று அழைக்கப்படும் இடத்தில் அமைந்துள்ளது. அதில் முதலாவது சபை எபேசு சபை. இந்த எபேசு தேவாலயம் கிபி ஐம்பதுகளில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பதினைந்து முதல் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நிறுவப்பட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நகரத்திற்கு கிறிஸ்துவத்தை அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஆசியாவின் ஏழு தேவாலயங்களில் இந்த தேவாலயம் ஒன்றாகும். பவுல் கிபி ஐம்பத்தி மூணில் நகரத்திற்கு வந்து இரண்டரை ஆண்டுகள் அங்கு வாழ்ந்தார். தனது இரண்டாவது மிஷனரி பயணத்தின் போது. எபேசஸ் என்றால் விரும்பத்தக்கது என்று அர்த்தம். மேலும் பல வழிகளில் இது வாழ்வதற்கு விரும்பத்தக்க இடமாக இருந்தது. இது கிமு இரண்டாயிரத்தில் அமேசான்களால் நிறுவப்பட்டது. இந்த தேவாலயம் ஒரு சிறிய தேவாலயம் மற்றும் முதல் உயரடுக்கு தேவாலயம் இருபத்தி மூணு ஏடியில் தொடங்கியது. எபேசு சபையின் முதல் பிஷப் தீமோத்தேயு ஆவார். இரண்டாவது பிஷப் ஒனேசிமஸ். கடைசி அப்போஸ்தலனாகிய யோவான் அவர் எபேசு சபையின் ஆயராக இருந்தார் இரண்டாம் நூற்றாண்டில். யோவானின் கல்லறை எபேசில் அமைந்துள்ளது. வெளிப்படுத்துதல் இரண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள வசனங்களில் எபேசு சபையை குறித்து, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அதாவது ஏழு நட்சத்திரங்கள் ஏழு சபையின் தூதர்களை குறிக்கும், ஊழியக்காரர்களை. ஏழு பொன் குத்து விளக்குகள் ஏழு சபைகளை குறிக்கிறது. இந் அதன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இரண்டாவது வசனத்தில், உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்களை தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அவர்களை பொய் என்று கண்டறிந்ததையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஐந்தாவது வசனத்தில், நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்று நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாக உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனின்று நீக்கி போடுவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தேவனுடைய வலது கரம் என்றால் தேவனுடைய வல்லமை. எனவே அவருடைய ஊழியர்கள் அவருடைய வல்லமையால் தாங்கப்படுகிறார்கள் என்றும், கோவில் மெனோரா மெழுகுவர்த்திகள் கடவுளின் திருச்சபையை குறிக்கிறது. இந்த டெம்பிள் மெனோரா என்று குறிக்க பெயரிடப்பட்டுள்ளது. ஏழு விளக்குகள் மனித அறிவின் கிளைகளை குறிக்கின்றன. அவை கடவுளின் ஒளியால் அடையாளமாக வழிநடத்தப்படுகிறது. அது ஓய்வு நாளை குறிக்கும் மைய விளக்கால் குறிக்கப்படுகிறது.
வாசஸ்தலத்தில் உள்ள குத்து விளக்கு ஏழு பரிசுத்த ஆவிகளின் வரத்தை குறிக்கிறது. ஞானம், புரிதல், அறிவுரை, தைரியம், அறிவு, பக்தி, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆகிய பரிசுத்த ஆவியின் ஏழு வரங்களாகும். இயேசு சாமி அந்த சபையின் கர்த்தர் வெறுக்கிறதான நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளான உருவ வழிபாடு, ஒழுக்கமின்மை, பேகன் கலாச்சார ஈடுபாடு இவை எல்லாவற்றையும் நாம் வெறுத்திருந்தாலும், இத்தனை நற்கிரியைகள் நம்மிடத்தில் காணப்பட்டாலும், அந்த ஒரு குறை ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டோமானால் தேவன் அது பிரியமாயிருப்பதில்லை. அவர் நம்மை மனம் திரும்பும்படி அழைக்கிறார். ஆதியில் கொண்ட சபையின் பேரில் கொண்ட அன்பை விட்டிருக்கிறோம். நம்ம வீடுகளில் கணவன் பேரில், மனைவி பேரில், பிள்ளைகள் பேரில், பெற்றோர் பேரில் கொண்டிருந்த அந்த ஆதியில் காட்டின அந்த அன்பை நம்ம விட்டிருக்கிறோமானா கர்த்தர் நம்மை மனம் திரும்ப அழைக்கிறார். அப்படி நம்ம மனம் திரும்பாத பட்சத்தில் அவர் எபேசு சபையின் விளக்கு தண்டை அதனிடத்தில் நீக்கி போடுவேன் என்று சொன்ன தேவன் நம்மளுடைய ஆசிர்வாதம், நம்மளுடைய மேன்மை, நம்மளுடைய காரியங்களை நம்மை விட்டு கர்த்தர் விலக்கி போடுவோம். ஸோ தேவ ஆசீர்வாதத்தை நம்ம ஒரு நாள் இழந்து போகக்கூடாது. நம்மிடத்தில் ஆயிரம் நற்கிரியைகள் காணப்பட்டாலும் ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டது நிமித்தம் அநேக ஆசீர்வாதத்தை நாம் இழக்க நேரிடும். எபேசில் இப்பொழுது கிறிஸ்தவ தேவாலயம் இல்லை. கிபி இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோத்ஸ் கோயில் உட்பட எபேஸ் அழித்தார். நகரத்தின் பல மறுசீரமைப்புகள் நடந்தாலும் அதனுடைய ஸ்பிளெண்டர், அந்த குளோரி அதை விட்டு நீங்கியது. அன்பானவர்களே, எபேசு சபைக்கு ஆதி அன்பு இல்லாதனால அட்ரஸே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமத்தில் ஆதாம் இழந்த கிருபையை வெளிப்படுத்தின விசேஷத்தில் கர்த்தர் ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு ஜீவக்கனியை புசிக்க கொடுப்பார். அல்லேலுயா.